பொங்கலுக்கு பெரும்பாலான வீடுங்கள், பெரும்பாலும் ஆல்மோஸ்ட் எல்லா வீட்லேயுமே நம்ம பண்ணுறது வந்து அந்த கூட்டுக்காய் குழம்பு. அதோடு கூட பொங்கல் வந்து அவங்கவுங்க ஸ்டைலில் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி குழம்பும் சரி இந்த கூட்டும் சரி நாம் நாங்கள் எங்கள் வீட்டில் பண்ணுற ஸ்டைலில் தான் இன்றைக்கி பண்ணி காட்டுறேன். இதை செஞ்சு காட்டும்போது ஆக்சுவலாக கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தால் அவங்களுக்கு எல்லா விவரம் தெரியும். அதே சின்ன பிள்ளைங்களா இருந்தீங்கன்னா புதுசாக ஆரம்பிக்கிறீங்க, இல்லை திடீர்னு தனி குடித்தனம் போயிருக்கீங்க, இல்லை ஊர் விட்டு ஊர் போயிருக்கீங்க, அவங்களுக்கு இது இருந்தது ஈஸியாக இருக்கும், இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால தான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இதுக்கு பொதுவாக அந்த நாட்டு காய்கறிகள் தான் எல்லாத்தையுமே அந்த சமயத்தில் சேர்ப்பாங்க. ஏன்னா அந்த சமயத்தில் பெரும்பாலான நாட்டு காய்கறிகள் விளைஞ்சு நல்லா வந்திருக்கும். மொச்சையிலேருந்து சகலதும் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த சீசனில் கிடைக்கிற அந்த எல்லா காய்கறியும் வச்சு பண்ணும்போது அந்த குழம்போட டேஸ்ட் அபாரமாக இருக்கும். அதே மாதிரி இந்த வெண்பொங்கல், அந்த பொங்கலும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் பண்ணுற ஸ்டைலில் பண்ணி காட்டுறேன். முதல்ல இந்த பொங்கலுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பால் பொங்கல் செய்ய தேவையான பொருட்கள்: பச்சரிசி ஒரு கப், பால் ஆறு கப். ஸோ இப்போ இந்த பால் பொங்கலுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தோம். அதுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு மண் சட்டி அடுப்பில் போட்டிருக்கேன். பாலை முதல்ல ஊற்றிடுறேன். இதுக்கு அளவு சொல்லணுன்னா நம்ம ஒரு கப்பு அரிசிக்கு ஆறு கப்பு பால். அதுக்கப்புறமா கொதிக்கிற தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இல்லை அந்த அதுலேயே வெந்துருச்சுன்னா போதுன்னா, சில நேரம் புது பச்சரிசி வந்து சிலது தண்ணி இழுக்கும், சிலது தண்ணி இழுக்காது. அதனால் இந்த ஆறு கப்பை வச்சுக்கோங்க. இந்த முழுக்க முழுக்க பாலில் தான் நம்ம பண்ண போகிறோம். கொஞ்சமாக உங்களுக்கு தண்ணி வந்து தேவையான தேவையாக இருந்துச்சுன்னா அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த ஒரு இந்த மண் சட்டி ஒன்று காய வச்சுருக்கேன் அடுப்பில். இதில் பாலை ஊற்றிடலாம். அரிசியும் கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். இது ஒரு அரை மணி நேரம் இந்த அரிசியை ஊற வச்சோம்னா நமக்கு வேகிறதுக்கான நேரம் கம்மியாகும். நம்ம ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற போதே இந்த அரை மணி நேரம் அரிசியை ஊற வச்சு வச்சோம்னா, புது பச்சரிசியாக இருந்தால் அந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து, எந்த பச்சரிசியாக இருந்தாலும் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சிட்டோம். புது பச்சரிசி கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும் உங்களுக்கு. ஆனால் ஒரு கொழகொழப்பு தட்டும், அதாவது அதில் ஸ்டார்ச் கண்டென்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அந்த சமயத்தில். அதனால் அது வந்து கொஞ்சம் ஒரு கொழகொழப்பாக இதுவாக நல்லாயிருக்கும். அதனால தான் அந்த சமயத்தில் புது பச்சரிசி நம்ம அறுவடை பண்ண அரிசியை கொண்டு வந்து தான் இந்த பொங்கலே பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். அதே மாதிரி பால் பார்த்திங்கன்னா அந்த ஆறு கப்பு நான் போட்டது இவ்வளோ ஊற்றணுமான்னு கேட்டிங்கன்னா அது ஊற்றும் போது தான் அந்த டேஸ்ட்டும் இதுவும் இருக்குங்க இந்த பொங்கலுக்கு. வேணாம்னு நினைக்கிறவங்க நாலு கப்பு ஆக்கிக்கங்க, பட் பெஸ்ட்டு ஆறு கப். அது போக தண்ணி நான் சொன்னேன் இல்லையா, கொதிக்க வச்சு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துக்குவோம். இப்போ இது பால் கொஞ்சம் கொஞ்சம் லேசாக பொங்கி வரும்போது நம்ம அரிசியை போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா பொங்கி வருது. ஆக்சுவலாக நம்ம பெரும்பொங்கல் பண்ணுறதா இருந்தால் நல்லா பொங்க விட்டுடுவோம். பொங்க விட்டதுக்கு அப்புறம் தான் அது அரிசி போடுவோம். பட் இப்போ வந்து நம்ம அதை அப்படியே மேலே நுரக்கட்டி வரும்போதே நம்ம இதுக்கு அரிசியை சேர்த்துடலாம். இந்த மாதிரி இந்த ஸ்டேஜ் பாருங்கள், அதுவும் மண் சட்டி பொங்க ஆரம்பிச்சதுன்னா பொங்கிட்டே இருக்கும். இப்போ இதில் வந்து அரிசியை சேர்த்துடலாம்.
இந்த அரிசியை போட்டதுக்கப்புறம் பொங்க விட்டுறக்கூடாது, உடனே கிளறிடணும். ஏன்னா அரிசியெல்லாம் போய் அப்படியே கீழே தங்கி நின்றுக்கும். இது வந்து மண் சட்டின்னு கிடையாதுங்க, எந்த சட்டிக்கும் பொருந்தும். அதனால் அதுக்கு அரிசியை போட்ட உடனே அந்த பாலில் தொலாவி விட்டுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு நிதானமாக நல்லா வேகும். இப்போ நல்லா ஒரு திரும்ப ஒரு கொதி வந்தோன்னே நான் தீயை குறைச்சிடுவேன். அதுக்கப்புறமா நிதானமாக அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கும். தண்ணியை நடுவில் போட்டுட்டு அந்த தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துப்போம். இது இது நல்ல ஒரு கொதி வந்தோன்னா நான் இந்த பக்கம் அடுப்பில் தூக்கி வச்சிடுறேன். வச்சுட்டு இந்த பக்கம் வந்து அந்த கூட்டுக்காய் குழம்பு பண்ண போகிறோம். இது வெந்துட்டுருக்க நேரத்துக்குள்ளே அந்த கூட்டுக்காய் குழம்புக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கூட்டுக்காய் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: நாட்டு காய்கறிகளின் கலவை அரை கிலோ, தக்காளி பெரியதாக மூன்று பொடியாக நறுக்கி கொள்ளவும், சின்ன வெங்காயம் பதினைந்து, நாட்டு பூண்டு பதினைந்து பற்கள், புளி பெரிய நெல்லிக்காய் அளவு, மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், தனியாத்தூள் ரெண்டு டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், தாளிப்பதற்கு சீரகம் அரை டீஸ்பூன், வெந்தயம் ஒரு டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, எண்ணெய் ஐந்து டேபிள் ஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப, வறுத்து பொடிக்க கடுகு ஒரு டீஸ்பூன், உளுந்து ஒரு டீஸ்பூன், பச்சரிசி ஒரு டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன். ஸோ இப்போ இந்த குழம்புக்கு தேவையான பொருள், கூட்டுக்காய் குழம்புக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துட்டோம். இப்போ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் வச்சுருந்தோம் இல்லையா, அதை தூக்கி இந்த பக்கம் இந்த வச்சுட்டேன். இந்த பக்கம் ஒரு பேன் போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம வறுக்கிறதுக்கு பொருள் கொடுத்துருக்கோம் இல்லையா, கடுகு, உளுந்து, சீரகம், கொஞ்சம் வெந்தயம், பச்சரிசி எல்லாமே. அதை ஒரு வெறும் கடாயில் போட்டுக்கலாம். இதுக்கு எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. வெறும் கடாயில் போட்டு நல்லா வறுத்துடணும். அரிசி நல்லா பொரியணும், உளுந்து நல்லா செவக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த குழம்பு வந்து ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த கிராமத்து பக்கம் பண்ணுற குழம்பு மாதிரி தான் இன்றைக்கி நான் பண்ணுறேன். இந்த மாதிரி வறுத்து அந்த பொடி போடும்போது ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கிடைக்கும், டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த பக்கம் பார்த்து கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அப்படியே பொங்கிரும். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு அரிசி, அந்த கடுகும் பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நல்லா வறுத்துட்டோம். இனி இதை பொடி பண்ண வேண்டியது தான்.
அவ்வளோதான். அது ஒரு பக்கம் ஆறணுன்னு பொடி பண்ணிக்கலாம். இந்த பக்கம் இதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ இப்போ நல்லா வறுத்து ஆற வச்சுருக்கோம். அது ஆறுனதுக்கப்புறம் நல்லா பவுட்ரு பண்ணிடணும். நல்லா நைஸாக பொடியாக அரைச்சிடணும். அரைச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் தான் நம்ம குழம்புல சேர்ப்போம். இதை எடுத்து வச்சுட்டு அடுத்து நம்ம குழம்பு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு ஒரு மண் சட்டி அடுப்பில் போட்டிருக்கேன். இதில் எண்ணெய் யூஸ்வலாக வந்து இந்த அஞ்சு டேபிள் ஸ்பூன் சொல்லியிருக்கோம் எண்ணெய். அதை தாண்டியும் ஊற்றிக்கலாம். இதில் நல்லெண்ணெய் ஊற்றணும்னு பிரியப்படுறவங்க நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அல்லது நம்ம சாதாரணமாக ரீஃபைண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் எது வேணால் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஊற்றிருக்க எண்ணெய் நல்லா காஞ்சாச்சு. இதில் கடுகு, வெந்தயம், நான் உளுந்து சேர்க்கறது இல்லை, வெந்தயம், சீரகம் இது இருக்கும். ஆனால் இது நல்லா பொரிஞ்சு செவந்தாதான் இந்த கடுகும் உளுந்து இதெல்லாம் சீரகம் வெந்தயம் எல்லாம் நம்ம உளுந்து சேர்க்கல. பட் எதுவாக இருந்தாலும் எந்த டிஷ்லேயாக இருந்தாலும் இது பொரிஞ்சாதான் உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ஆக்சுவலாக நான் நான் ஒவ்வொரு டிஷ்லேயும் இது சொல்கிறது வழக்கம். ஏன்னா கடுகு பொரியறதுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். அவ்வளோதான், கடுகு பொரிஞ்சாச்சு. வெங்காயம், பூண்டு, வெங்காயம் பூண்டு ரெண்டும் போட்டிருக்கோம். ரெண்டும் நல்லா வதங்கணும். அதாவது நிறம் ரொம்ப மாறிடக்கூடாது. அப்படி மாறும்போது அந்த வாசனை வேறு மாதிரி ஆகும். அதனால் பூண்டும் வெங்காயமும் வதங்கணும். நல்லா வதங்கிட்டு அந்த கலர் இருக்கும்போதே நம்ம காய்கறிலேருந்து தக்காளிலேருந்து எல்லாம் போட்டுருவோம். அதில் தக்காளி போட்டு ஒரு கடை கடை வறுவறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம காய்கறியும் சேர்த்துக்கலாம். பொரியுது பாருங்கள் இந்த வெங்காயம். இதில் பாதி கருவேப்பிலை எப்போ போடுவோம், பாதியை வந்து நம்ம குழம்புல லாஸ்ட்டில் போடுவோம். இப்போ தக்காளி இந்த அளவு வதங்குனுச்சுன்னா கட்டாயம் போதும். இந்த பாருங்கள் வதங்கியிருக்கு நல்லா. அது சட்டி சூட்டுக்கு சீக்கிரம் வேறு வதங்கும். இந்த பக்கமும் சாதம் ஏறக்குறைய ஆகிக்கிட்டே இருக்குது. நான் இன்னும் தண்ணி வைக்கல. தேவைப்பட்டால் தண்ணி வச்சு நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அல்லது இதுவே போதும்.
இந்த தக்காளியும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டோம் இல்லையா. இப்போ அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறி இதில் பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை வாழைக்காய், சின்னதாக ஒரு முருங்கைக்காய், நாலு கத்திரிக்காய், அதோட சின்ன துண்டு பரங்கிக்காய், ஒரு சின்னதாக ஒரு சக்கரவள்ளி கிழங்கு, ஒரு கைப்பிடி அளவு மொச்சை, ஒரே ஒரு குட்டி உருளைக்கிழங்கு. ஏன்னா அந்த உருளைக்கிழங்கு நல்ல ருசி கொடுக்கும். அதனால் இது எல்லாத்தையும் அப்படியே போட்டுடலாம். இந்த காய் தான் நல்லா வதங்கணும். இதுலேயே வதங்கினா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த குழம்புக்கு தேவையான உப்பை வந்து இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ தீயை நிதானம் பண்ணிவிட்டு இந்த சட்டி சூட்லேயே அது நல்லா வதங்கும். வதங்க விடலாம். ஆக்சுவலாக அது வதங்கிறதுலையே காய்கறி வெந்துடும். அந்த அளவுக்கு இதுலேயே வதங்கணும். நான் முக்கால்வாசி காய் அப்படியே வதங்குற அளவு வேகிற அளவுக்கு இதை வதக்கி விட்டுடுவேன். இப்போ அது ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டு அப்பப்போ திறந்து திறந்து நம்ம கிளறிக்கலாம். இந்த பக்கம் சாதத்தையும் அப்படியே பார்த்துக்கலாம். இப்போ இந்த கடுகு, உளுந்து, வெந்தயம், சீரகம், அதோட கூட கொஞ்சமாக உளுந்து பச்சரிசி சேர்த்து வறுத்து பொடி பண்ணோம் இல்லையா, அது இந்த பொடி ரெடியாக இருக்குது. நல்லா பொடி பண்ணியாச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஏறக்குறைய நமக்கு வந்து பொங்கல் அந்த தண்ணியெல்லாம் இழுத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும். அதுக்கு நம்ம தண்ணி அடுப்பில் போட்டுடலாம். ஏற்கனவே கொஞ்சம் சூடான தண்ணி வச்சுருக்கேன். அது இன்னும் கொஞ்சம் கொதிக்க விடணும். அப்படியே வந்து சூடான தண்ணி ஊற்றணும் அப்படின்னு அப்படியே வெறுமனே ஊற்றிடக்கூடாது. தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற தண்ணி தான் இதோடு சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும், ரொம்ப சேர்த்துறாதீங்க. ஏன்னா திருப்பி அது நல்லா குழஞ்சா நல்லாயிருக்கும், ஆனால் அது ரொம்ப நேரம் ஆகும். அதனால் இந்த குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ளே இது ரெடி ஆகிடும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். நான் சொன்னேன் இல்லையா, இதில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி இதுலேயே வெந்துடும். அப்படி வெந்தால் தான் இது நல்லாயிருக்கும் அந்த குழம்பு. அதே மாதிரி இந்த இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் நமக்கு எண்ணெய் கொஞ்சம் கூட தான் ஆகும். அப்போ தான் நல்லாவும் இருக்கும். இப்போ இதில் இந்த மஞ்சள் தூள், அதோட ரெண்டு டீஸ்பூன் மிளகா தனியாத்தூள் சொன்னேன் இல்லையா, அந்த ரெண்டு டீஸ்பூன் இருக்குது போட்டாச்சு. மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன். இதையும் தீயை கொஞ்சம் குறைச்சிட்டு, ஏன்னா தூள் போட்டுட்டோம் அதனால் கொஞ்சம் குறைச்சிட்டு வதக்கணும். தீயை அதே நிலையிலே வச்சு வதக்கணுன்னா அந்த சீக்கிரம் அடி பிடிச்சிட்டு அந்த வாசனை வரும், அது தீஞ்ச வாசனை வரும். தீயை நல்லா குறைச்சிட்டு வதக்கிடணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப வேண்டாம். நான் ஒரு அரை கப் மட்டும் தண்ணி சேர்க்குறேன் இதில். ஏன்னா இந்த சட்டி மட்டும் மண் சட்டி தண்ணி இழுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் செஞ்சு வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்களேன், அப்படியே பொல பொலன்னு சாதம் உருந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு தளதளப்பாக வச்சுக்கலாம் நம்ம.
தண்ணி கொதிக்குது. இதில் கொஞ்சம் தீயை குறைச்சிட்டு ஒரு அரை கப் தண்ணி போதும். இனிமேல் வந்து நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு இதோட இறக்குற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு அது வெந்துடும். அந்த தண்ணியை ஊற்றி நான் தீயை நல்லா கிளறிட்டுருக்கேன் இந்த பொங்கலை. அவ்வளோதான். இப்போ இந்த தண்ணியை நான் என்ன பண்ணுவேன், குழம்புக்கு தண்ணி கொஞ்சம் வேணும், புளி தண்ணி இல்லாமல். அதுக்கு இந்த தண்ணி எடுத்துக்குவோம். இப்போ இந்த மிளகாத்தூள் இதில் போட்டு நீங்கள் வதக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் ஆகிடும் குழம்பு. ரெண்டாவது குழம்பு ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் அந்த குழம்பை கொதிக்க விடணும்னு இல்லை. புளியை பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கப்பு தண்ணியில் புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சு வச்சுருக்கேன். பொதுவாக கிச்சனுக்குள்ளே நுழையும் போதே நம்ம வந்து சமையல் என்ன அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டோம்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பண்ணலாம். இப்போ ஒரு காரக்குழம்பு வச்சாலும் சரி, சாம்பார் வச்சாலும் சரி, புளி அவசியம். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே நுழைஞ்சோடனே புளியை முதல்ல ஒரு தண்ணியில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து கொஞ்சமாக புளியை எடுத்து ஊற போட்டு வச்சிடணும். நல்லா ஊறி நம்ம சமைக்க போகிற நேரத்துக்கு அதை கச நல்லா கசக்கி புழிஞ்சோம் அப்படின்னா அந்த புளியில் வந்து தேவையில்லாமல் அந்த சக்கையில் நிறைய விஷயங்கள் அது அப்படியே அதில் இருக்கும், அதை நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி இல்லாமல் கடைசி வரைக்கும் நம்ம கரைச்சி எடுத்துடலாம். அதே மாதிரி துவரம்பருப்போ பச்சரிசியோ பச்ச புழுங்கரிசியோ எது சாப்பாடு அரிசி சாப்பிட்றீங்களோ அதை ஊற வச்சுட்டு அந்த பருப்பையும் ஊற வச்சா வேகிறதுக்கான நேரமும் கம்மி, கேஸ் செலவும் கம்மிச்சோம், நல்லா குழஞ்சும் வெந்துடும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பிளான் பண்ணிட்டோம்னா காலைல கரெக்டாக இருக்கும் நமக்கு செய்கிறதுக்கு. இப்போ இது நல்லா வதங்கிருச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே வதங்கணும்னு இல்லை. இந்த கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி அதில் ஊற்றிடலாம். இதில் கொஞ்சம் அந்த அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் பாக்கி நிற்கிதுலையே அந்த தண்ணியை கொஞ்சம் இதில் ஊற்றிக்கலாம். பொடி போட போகிறோம், அதனால் குழம்பு ரொம்ப திக்காக வைக்கக்கூடாது. பொடி போடும்போது கொஞ்சம் சேர்ந்த மாதிரி வரும். ஏன்னா பச்சரிசி உளுந்தெல்லாம் திக்கனிங் ஏஜென்ட்டு. இப்போ இது நல்லா கொதித்த உடனே அந்த பொடியும் போட்டுட்டோம்னா குழம்பு ரெடி. இதை மூடியை போட்டுடலாம். குழம்பு கொதிக்கட்டும். இப்போ உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் அரைக்கிற மிளகாத்தூள் காரம் அதிகமாக இருந்ததுன்னா முதலே போடும்போது கம்மி பண்ணிவிடுங்க. அதே காரம் கம்மியாக இருக்கிறதா இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் இந்த நேரத்தில் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி காரம் அதிகமான தூள்னு நம்ம கம்மியாக போட்டுட்டோம், அதனால் கொஞ்சம் காரம் வேணுன்ற மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தப்பு கிடையாது. இதுலேயும் இப்போ நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்துட்டு கொதிக்க விட்டுட்டு இறக்கணும், சரியாக இருக்கும். நான் இன்னொரு விஷயம் நான் முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, இது ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் சொல்கிற விஷயம், அதாவது இந்த குழம்பு வகைகளில் பண்ணுற போது எப்படின்னா நிறைய பேர் என்ன சொல்லுவோம், அந்த குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் கசிஞ்சு மேலே வந்து அப்படி இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். நிச்சயமாக நல்லா இருக்குங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதில் சின்ன ஒரு கடுத்து போன டேஸ்ட் இருக்கும். அதை விட கூட புளியை அளவான தண்ணியில் கரைச்சி ஊற்றி அளவான நேரத்தில் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அந்த கடுத்து போகிற ஸ்டேஜ் இல்லாமல் முன்னாடி இறக்கும்போது அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அளவான தண்ணி வச்சு கொதிக்க விட்டீங்கன்னா சீக்கிரம் கொதித்து கெட்டியாகி அந்த எண்ணெய் தன்னால் மேலே வந்துடும். அப்போ அந்த ருசி வந்து அதிலே நல்லா உள்ளடங்கிருக்கும். கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டு நம்ம பாட்டுக்கு ஒரு வேலையை பார்க்குறோன்னா அந்த குழம்போட டேஸ்ட்டே மாறி போயிடும். இது மட்டும் கவனித்து பண்ணுங்கள். இது குழம்பு ஓரளவு நல்லா கொதிச்சாச்சு. இப்போ இந்த பொடியை இதை தூவிடலாம். பொடி போட்டுட்டு உடனே கிளறிடுங்க. உளுந்தும் அரிசியும் கட்டி கட்டியாக நிற்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை அதை கிள்ளி லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த குழம்பு ரெடி. இதை மூடிட்டு ஒரே ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துட்டோம்னா சரியாக போச்சு. இப்போ இந்த குழம்பு ரெடி. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஆனால் குழம்பு அதுக்கப்புறம் கூட அந்த சட்டியில் பண்ணுறதுனால அது கொதிச்சுட்டே தான் இருக்கும். அந்த கொதி நல்லா இருந்துக்கிட்டு இருக்கும். ஒரு அட்லீஸ்ட் ஒரு இருபது முப்பது செகண்டாவது கொதிக்கும், இல்லைன்னா ஒரு நிமிஷம் கூட கொதிக்கும். அதுக்கப்புறம் அப்படியே மெதுவாக அடங்கிடும். இந்த குழம்பை நீங்கள் இந்த சட்டியிலே வச்சு வச்சுருந்தீங்கன்னா சூடு பண்ணி சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்றே ஒன்று என்னென்னா, இப்போ வச்சுட்டு சாயந்தரம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வத்தி இருக்கும், தண்ணி இழுக்கும். அதுக்கப்புறம் தண்ணி கொதிக்க வச்சு அதில் ஊற்றி திரும்ப கொதிக்கும். அந்த சட்டியிலே கொதிக்க வச்சு கொதிக்க வச்சப்போ அது இன்றைக்கி காலையில் பண்ணுறோன்னா நைட்டு ஒரு தடவை கொதிக்க வைக்கணும், திருப்பி காத்தால ஒரு தடவை கொதிக்க வைக்கணும். அப்படி வச்சா தான் நீங்கள் வெளியில் வைக்கிறது நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ உள்ள காய்கறிகளோட தன்மை அந்த மாதிரி. முந்தியெல்லாம் வந்து ஒரு மூணு நாளைக்கு அது வெளியிலேயே அடுப்பில் கர விறகு அடுப்பில் கிடக்கும். அப்பப்போ கிளறி கிளறி விடுவாங்க. அந்த தணலில் அந்த குழம்பு இருந்துகிட்ருக்கும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ அப்படிலாம் கிடையாது. அதனால் அது பாட்டுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம சத்தம் இதுவான அந்த கொதி நல்லா அடங்கணும்னு எடுத்துடலாம். இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ டிஸ்பிளேக்கு எடுத்துடலாம். இதில் வந்து நான் உப்பெல்லாம் சேர்க்கல. என்னென்னு யோசிக்கலாம். எல்லாம் இதில் பொதுவாக உப்பு சேர்க்கறது இல்லை. நாங்கள் பொங்கலுக்கு பண்ணும்போது அதே வந்து நம்ம குழம்போடு தொட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டு இனிப்பு இருக்கும். அந்த பாலோட தன்மை அந்த மைல்டு இனிப்பு இருக்கும். அந்த இனிப்பு தன்மை வந்து உங்களுக்கு அந்த குழம்புக்கு அந்த புளிப்புக்கு கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டால் இதில் உப்பு போட்டுக்குங்க. அதே மாதிரி இந்த சாதத்தை நல்லா ஆற வச்சு அதில் நல்லா ரெண்டு கரண்டி தயிர் போட்டு தாளித்து கொட்டிட்டு கலந்து சாப்பிட்டிங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். தயிர் சாதம் பிரமாதமாக இருக்கும். பொங்கல் அன்னைக்கு இந்த மாதிரி நாங்கள் பொங்கல் பண்ணிவிட்டு இதே மாதிரி தான் அந்த குழம்பை தொட்டுக்கிட்டு விதவிதமான குழம்பு கொஞ்சம் வைப்போம். அதை எல்லாமே தொட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் தயிர் சாதமும் சாப்பிடுவோம். நைட்டுக்கு தயிர் சாதம் பிசைஞ்சு வச்சுருவோம். அதையும் மீறி சாதம் இருந்தால் தண்ணியில் உருட்டி போட்டு வச்சுருப்போம். மறுநாள் காத்தால இதே மாதிரி தயிர் சாதமாக பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா முழுக்க முழுக்க பாலில் வேகுது, சொல்லவே வேணாம், அதனோட டேஸ்ட் அந்த மாதிரி. சரி, இவ்வளோ பால் ஊற்றி தான் இப்படி பண்ணணுமா அப்படின்னா அந்த டேஸ்ட் வேணும்னா வருஷத்தில் ஒரு நாள் பொங்கல் அன்னைக்கு பண்ணுறோம். மற்ற நாள்லையும் பண்ணலாம், பட் பொங்கல் அன்னைக்கு தானே பண்ணுவோம். அன்னைக்கு பண்ணுற அன்னைக்கு இந்த பால் இந்த மாதிரி ஊற்றி பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. அடுத்து குழம்பு எடுத்துடலாம். இதில் சக்கரவள்ளி கிழங்கு உருளைக்கிழங்கு எல்லாம் சேரும்போது இதில் வந்து ஆக்சுவலாக ஒரு மைல்டு இதுலேயே வந்து அந்த கிழங்கோட இனிப்பு தன்மை லேசாக தெரியும். அதே மாதிரி இன்றைக்கி நான் வந்து கருணக்கிழங்கு பிடிக்கரணை அந்த மாதிரிலாம் எதுவும் சேர்க்கலிங்க. எங்கே ஏன்னா நாங்கள் இந்த மாதிரி வைக்கும்போது அது பிடிக்கரணை கிழங்கெல்லாம் அதில் சேர்க்க மாட்டோம். ஏன்னா சில பேருக்கு ஒத்துக்கும் ஒத்துக்காதுன்னு பிடிக்கரணே தனியாக குழம்பு வைப்போம். ஸோ அந்த மாதிரி வைக்கிறது வச்சுக்கலாம். இது வந்து அப்படியே வந்து எல்லா காயும் போட்டு பண்ணுற நார்மலாக உள்ள குழம்பு. நிறைய வீடுங்களில் பெரும்பாலான வீடுங்களில் பண்ணுற குழம்பு இந்த ஸ்டைல் இது. ஆனால் இந்த பொடியெல்லாம் போட்டது ஒரு கிராமத்து ஸ்டைலில் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நல்ல ஒரு பால் பொங்கலும் அதுக்கு கூட்டுக்காய் குழம்பு ரெண்டுமே பண்ணியிருக்கோம். நிச்சயமாக நேர்களான நீங்கள் இதை ட்ரை பண்ணுவீங்க. ஏன்னா நான் செஞ்சுட்டு நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்னு சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை விட சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை. இந்த பால் நல்லா பொங்கி எல்லாரும் சந்தோஷங்களும் அதே மாதிரி நல்லா பொங்கி பெருகி எல்லாரும் ஒரு குறையும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும் ஆண்டவனை பிரார்த்திச்சுக்கிட்டு ஸோ நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.